அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த குவாலிட்டியான கன்று, கிடாரி கன்றுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. கன்று நல்ல தோல் நைஸான கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், தெளிவான ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்று, விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, முழு தொகைங்கிறது உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாமுங்க. முகரக்கயிறு மாற்றி வச்சுருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வருங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தமான தெளிவான ஒரு ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்று, விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தொப்புல இருக்கவங்க, வால் பாருங்கள் நலம் கூட்டுற மாதிரி இருக்கும். மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பருவமழை வந்து தொடங்கிருச்சுங்க. பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருந்துகிட்டு இருக்குதுங்க. மேய்ச்சல் இருக்குது, கன்றுகள் வாங்கி வளர்க்கலாம். கிடாரி கன்றுகள் அதுவும் வந்து வட இந்திய கன்றை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். நம்ம பட்ஜெட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இரண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் ஒரு முறை செய்யணும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுழற்சியாக வருஷத்துக்கு மூன்று முறைங்கிறது குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணால் தான் கன்றுகள் வந்து இளைக்காதுங்க. நம்ம கொடுக்குற தீவனம் அதற்கு வந்து உடல் வளர்ச்சியை உறுதிப்படுத்துங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல தரமான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது பத்து நாட்கள் ஆகுதுங்க. காங்கேயங்கன்று, கிடாரி கன்று, மயில கன்று, பத்து நாள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் கிடாரி கன்று வேணும், உங்களிடம் கலப்பின மாடோ இல்லை நாட்டு மாடோ இருக்குது, கண்டிப்பாக பால் கொடுத்து ஊட்ட வச்சு வளர்க்கலாம். ஒரு மூணு டு நாலு மாதத்துக்கு வந்து மாட்டில் பால் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வேலைக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் ஊட்ட வைக்கலாமுங்க. கன்று அருமையான கன்றுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரும் மாடுங்க. ஒரு வண்டி ஏறுதாட்டு இருக்கவங்க, அதுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. தாய் மாடு தவறிடுச்சுங்க. கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. பத்து நாள் ஆன கிடாரி கன்று, விற்பனை விலை ஆறாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, பயிர் தொங்கல் இல்லைங்க. நல்ல கால் ஊக்கத்தோட ரெட்டநாடி உடம்புல நல்ல திமில்ல தெளிவான ஒரு கிடாரி கன்று. காங்கேயங்கன்றுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க குவாலிட்டியான கண்ணாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. வயது நாலு டு ஐந்து மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் பாருங்கள், நல்லா இறக்கும். கறவை வந்து தலைச்சன்லேயே ஒரு ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்க முடியுங்க. கண்ணு குவாலிட்டியான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்தது, இன்றைக்கி தான் நம்ம முகரை போடுறோங்க. அந்த முகரை போட்டோம்னாலே ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு புது விதமான உணர்வாக இருக்கும். மா கன்றுகள் வந்து அங்கேயும் இங்கேயும் சுற்றுற மாதிரி இருக்குங்க. தெளிவான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான மாட்டுக்கு, விளார்க்கும் மாட்டுக்கு பிறந்த கன்று. நான்கு டு ஐந்து மாதங்கள் வயது. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். குறிப்பாக கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்ம கால்நடை தீவனங்களில் டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ஆறு பொருட்கள் கலந்தது, முப்பது நாட்கள் கெடாமல் இருக்கும் ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, தொண்ணூறு நாட்கள் கெடாமல் இருக்குங்க. அதனுடைய விற்பனை விலை ஆயிரத்தி நூறுங்க. இதே விலைக்கு நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது ஐந்து டு ஆறு மாதங்கள்ங்க. சுழி சுத்தம்ங்க. காராம்பஸில் கிடாரி கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத கண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. ஐந்து டு ஆறு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், காராம்பசு கன்று, கிடாரி கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்று நம்ம இன்றைக்கி வீடியோவில் முன்னாடி போட்டிருக்கிற மயில கன்று எல்லாமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள் தானுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமே நல்ல தொப்புல இறக்கம் இருக்குது. ரெண்டுமே நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்றுகள். இந்த காராம்பசு கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஐந்து டு ஆறு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க.
வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இருந்ததுன்னா கறவை கொஞ்சம் கூடி வருங்க. தலைச்சனில் நல்லா படர்மடியாக விடும். நல்ல தோல் நைஸான கிடாரி கன்று, சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒரு பர்கூர் குட்டைங்க. ஈரோடு மாவட்டம் அந்தியூர்லேருந்து மேலே மலைகளில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு இனம் தான் இந்த பர்கூர் மாடுகள்ங்க. பர்கூர் குட்டைங்க, ரொம்ப உயரம் வராது. நாலு பல்லு தலையீத்துங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு குட்டை கிடாரிங்க. ப பர்கூர் குட்டைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. நல்ல குணம், பாய்ச்சல், மிரளி அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் நம்ம நாட்டு மாட்டு இனங்களில் பர்கூரை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. இந்த மாதிரியான கிடாரிகள் பெரும்பாலும் விவசாயிகள் தங்களுடைய பொருளாதார தேவைக்காக வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு மலைகள்லேருந்து அந்தியூர் சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து பொருளாதார தேவை இருக்குங்க. அவங்க வளர்க்குறதே இந்த மாடுகளை தானுங்க. மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போவாங்க, பட்டியில் அடைச்சிருவாங்க. சில மாடுகளை வந்து வீட்டில் வந்து கறவைக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான பர்கூர் மாடுகள் அடிமாடுகளாக தான் நிறையா போயிடுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கொண்டு வந்து கீழே பல் போடாமையே கொண்டு வந்து அவங்க காலையே வச்சுருக்கிறாங்க. ஒரு ஆறு மாதம் ரேஞ்சில் தான் வந்து இப்போது மேலேருந்து கீழே கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பல் போட்டு இப்போ நாலாம் பல்லு வந்துருச்சுங்க. காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்காங்க. இன்னும் செனை உறுதியாகலை. விலை பதினெட்டாயிரம்ங்க. சந்தை மதிப்பு என்னவோ அதே மதிப்பில் குறிப்பிட்டிருக்கிறோம். வேணும்னு நினைக்கிறவங்க, பர்கூர் மேலே ஈடுபாடு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பல்லு பாக்கியில் ஒரு தலைச்சங்கடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க, ரெண்டு பல்லுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஒரு தார்பார்கர் கிடாரிங்க. இது வந்து வட இந்தியாவிலிருந்தே வாங்கப்பட்டதுங்க. டெலிவரியோட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கண்ணுக்குட்டியாகவே அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரிஜினல் தார்பார்கர் வேணும், வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க, நல்ல பெருவெட்டுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. கால்நடை மருத்துவரை வச்சு நாங்கள் செக் பண்ணிவிட்டு வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே சினை இருக்கா இல்லையாங்கிற விவரத்தையும் நம்ம சொல்லிடுறோமுங்க. முதல் ஈத்து ரெண்டு பல்லு, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற ஒரு தார்பார்கர் கிடாரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது சினை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது விவரத்தையும் கர்ப்பப்பையினுடைய இது விலை நிலவரம் எல்லாமே நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் தார்பார்கர் வேணும், நல்ல பெருவெட்டில் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய தாய்மாடுகள் எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கூடிய மாடுகள் தானுங்க. நேரடியாக போய் பார்த்து நல்ல விலை கொடுத்து இங்கே கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஆட்கள் இல்லைங்க, பராமரிக்க முடியல, அதனால் எல்லாமே சொந்தத்துக்கு வச்சுருந்தது தான் விற்பனைக்காக கொண்டு கொடுத்துருக்காங்க. பிடிக்கும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜெட் பிளாக்கில் இருக்கிற காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி எல்லா பயன்பாட்டுக்கும் ஏற்ற கன்றுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கட்ட முகம்ங்க, கொம்புகள் வந்து முன்னது பின்னது மாறல, தாடை இறக்கம் இல்லைங்க. நல்ல கால் ஊக்கத்தில் உடல் அமைப்பில் தெளிவான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். தெளிவான ஒரு காராம்பசு கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூன்று மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல உடல் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஜெட் பிளாக்கில் பதிமூணு மாதத்தில் ஒரு காராம்பசு கன்று, காளைக்கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ரொம்ப டை பிளாக்கில் இருக்குங்க. நம்ம தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு கண்ணை தயார் பண்ணி வச்சுக்க முடியும். நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. ஒரு உம்பளச்சேரி காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கன்று போட்டு நாலு மாதங்கள் ஆகுதுங்க. ஈத்து வந்து இப்போ மாடு வந்து ஈனி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்துங்க. கன்று வந்து காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றே கால் இந்த அளவில் கறவை இருக்குங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. நல்ல உம்பளச்சேரி மாடு, உம்பளச்சேரி காலக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கண்ணும் உம்பளச்சேரிங்க, மாடு உம்பளச்சேரி. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமாக நிற்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, கால் அணைக்காத மாடாக, குணவனமான மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நேரில் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க.